மகர ராசிக்கு 2025 சனி பகவான் ஏழரை சனி நீங்கிட்டு ராசிநாதனாக இருந்தாலும் ஏழரை சனியுடைய தாக்கங்கள் சிலது இருந்திருக்கும். ஏழரை சனியும் உங்களுக்கு நீங்கிடுச்சு. ரெண்டு கூடிய தனாதிபதி, ராசியாதிபதியும் அவர் தான், தனாதிபதியும் அவர் தான். அவர் போய் மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்தில் அமர்றது மிகப்பெரிய யோகம். உங்கள் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். அந்த முயற்சிக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பார். ஏன்னா தனாதிபதியும் சனி பகவானே. அவர் யார் வேணா மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்றார். இது வரைக்கும் சகோதரருக்குள்ள மன கருத்து வேடு இருந்தாலும் அதுவும் நீங்கும். அது சனி பகவான் சுபர் வீட்டில் போய் அமர்றதுனால அதுவும் மிகப்பெரிய யோகமாகும். அடுத்தது குரு பகவான் 12க்கும் 3க்கும் உடைய குரு பகவான் பூர்வ புண்ணியத்தில் போய் அமர்றார். பொதுவாக பூர்வ புண்ணியத்தில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் அது இரட்டிப்பு நன்மையை தரும் அப்படிங்கிறது தான் ஜோதிட சாஸ்திரம். உங்களுக்கு 12 கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணியத்தில் அமர்றதுனால இது வரைக்கும் வெளிநாடு, வெளியூர் இது மாதிரி எதுக்கு வேலை விஷயமா முயற்சி செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். வீடு கட்ட முயற்சி செஞ்சிருந்தாலும் அதுவும் நடக்கும். அதுக்கேற்ற பொருள் வரையுமே கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்தது மூன்றாம் இடம் முயற்சி சார். நீங்கள் என்னென்ன முயற்சி, அதாவது அவங்கவுங்க வயசுக்கு தகுந்தபடி படிப்புனா நல்ல காலேஜ் வேணும், அது மாதிரி திருமணத்துக்குன்னா நல்ல வரன் வேணும், இது மாதிரி ஒரு வீடு கட்டுறது இருந்தால் அதுக்கு பணம் எல்லாமே தேவை. அது அத்தனையுமே கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா முயற்சிகள், உங்கள் முயற்சிகள் அத்தனையுமே இந்த 2025 நிறைவேற போகுது. இந்த தனாதிபதி மூன்றாம் இடத்துல 2027 வரைக்கும் அமர்றதுனால அது மிகப்பெரிய யோகங்களையும் உங்களை தனவரவையும் பணவரவையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த 2027க்குள்ளே இது வரைக்கும் வீடு இல்லாதவங்க வீடு கிடைக்க போகுது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆக போகுது, குழந்தை பேரில் தடையில் ஏற்பட்டால் அது நீங்க போகுது, எல்லாமே இரட்டிப்பு பலனாக மகர ராசிக்கு நடக்க போகுது. ஏன்னா கோச்சார கிரகம் மிகப்பெரிய சாதகமாக இல்லாலும் இல்லாவிட்டாலும் இந்த வருஷ கிரகம் மிக சாதகமாக இருக்கிறதுனால வெற்றியே.